Hi, good morning Sriram. Hi, good morning. Double touch பண்ணி அப்படியே லைவை லைக் பண்ணிக்கோங்க. லைவ் எப்படி உங்களுக்கு தெரியுது? லேண்ட்ஸ்கேப்பு போர்ட்ரேட்டில் வைக்காமல் லேண்ட்ஸ்கேப்பில் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது லைவு? இது நல்லா இல்லையா? இந்த மாதிரி தான் வைக்க சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டில் வைக்க சொன்னாங்க. அதுதான் பெட்ரா? ஸோ இந்த மாதிரி லைவ் வச்சு பார்க்கலான்னு சொன்னாங்க, அதான் வச்சேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி இருக்கட்டும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க சொன்னாங்க எங்கள் வீட்டில், அதனால தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எங்கள் ஏரியாவில் மழை, செம மழை. எப்படா வெள்ளம் வருங்கிற மாதிரி இருக்குது. சரியான மழைங்க நேற்று நைட்லாம். ஸோ எல்லாருக்கும் குட் மார்னிங். செம, ஐ மீன் நைட்டு ஃபுல்லாக சரியான மழை. எப்படா அந்த வெள்ளம் வந்துருமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ரொம்ப மழையாக இருக்குது. இப்போவும் மழை வந்துட்டு தான் இருக்குது, லைட்டாக தூறல். ஸோ எல்லாரும் டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கேம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கெஸ் the movie channel. இன்னைக்கு யாருமே காணும் இன்னும் லைவ்ல. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். Hi hi hi, like பண்ணிக்கோங்க டபுள் டச் பண்ணி. இந்த லைவ் நல்லா இல்லையோ? இல்லை, சும்மா இந்த லைவை வந்து போட்டு பார்க்க சொன்னாங்க, அதனால தான் போடுறேன். டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. J J யார் சேட்டுமே காமிக்க மாட்டேங்கப்பா. இன்னைக்கு என்ன லைவ் 360 டிகிரி? ஆமாங்க, அப்படிதான். இனிமே சும்மா 360 டிகிரில வச்சு பார்க்கலான்னு. லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு பார்க்கலான்னு வச்சுருக்கேன். நல்லா இல்லையோ இந்த மாதிரி சும்மா தான் வச்சேன். நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பேர் வரல, யாரும் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ண ரொம்ப கஷ்டமா தெரியுதா? பரவாயில்ல, சும்மா பண்ணுங்க, அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். உங்கள் ஊர்லலாம் மழை வருதா எப்படி? இங்கே தான் செம்ம ரெயின் அடிச்சிட்டு இருக்கு தூத்துக்குடியில். எப்போ வெள்ளம் வரும்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி மழை வருது. திருச்செந்தூர்லாம் செம்ம தண்ணி ஆயிட்டு. ஜெனியை வேற காணணும் லைவு. அவ வந்தானா அவட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியா? இந்த லைவ்ல வேற யாரும் வரமாட்டாங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் வருவாங்களா? யார் சொன்னா? இந்த லைவ்ல வந்து சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் வருவாங்களோ? ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படியா? எஸ்ஸா? அதான் ஏன்னு கேட்குறேன். உங்களுக்கு யார் சொன்னா?
எனக்கும் மனசு இருக்கிற இடத்துல மச்சம் இருக்கா? 3 மாசம் 4 மாசத்துல தான் ரிசல்ட்டே கிடைக்கும்.
ஓஹோ, இந்த லைவ் வந்து எல்லாருக்கும் காமிக்காதா? சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் காமிக்குமா? ஓ அப்படியா? இப்போ அந்த லைவ் வரணுமா? சரி இருங்க, இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு வரேன்.